நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் படம் வெளியாகி ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருச்சு. இப்போது தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் சோசியல் மீடியாக்களில் ஜெயிலர் படத்தோட நினைவலைகளை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவர் அரசியலை விட்டு ஒதுங்கிய பிறகு அண்ணாத்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு வந்து பயங்கரமான நெகட்டிவ் விமர்சனங்களை பரப்புனாங்க. அந்த நெகட்டிவ் ஒரு பக்கம், அதுக்கு அடுத்ததான் இந்த படத்துக்கு வந்து நெல்சன் டைரக்டர். ஸோ பீஸ்ட் படத்துக்கு வந்து பயங்கரமான நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்தது. அதனால் நெல்சனையும் பயங்கரமாக ஒரு பக்கம் நெகட்டிவாக விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே அந்த டைமில் பேசின ஒரு விஷயம் Rajini அவ்வளோதான் அப்படிங்கிறது. ஆனால் தலைவர் வந்து இந்த ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசின விஷயத்தை வச்சே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயம். ஸோ தலைவரோட ஒட்டுமொத்த ரசிகர்களும் ஆடியோ லான்ச்சில் வைபானாங்க. அதன் பிறகு படம் வெளியாச்சு. ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கி இருந்தார் நெல்சன். தலைவரும் செம மாசா கெத்தா எல்லாருமே அந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட். சந்திரமுகி படத்தில் தலைவர் சொல்லி அடித்த மாதிரி ஜெயிலர் படத்துலையும் சொல்லி அடித்தார். இனி கொஞ்ச நாளைக்கு Rajini அவ்வளோதான் அப்படிங்கிற பேச்சு எடுபடாது. தலைவரோட அடுத்தடுத்த லைனப்பை பார்த்தோன்னா இனி அவங்க அப்படி பேசவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான லைனப் இருக்குது. ஸோ தலைவரோட ஹேட்டர்ஸ்லாம் எதுக்கும் கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க.